வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீடு கட்ட முயற்சிக்கும் என் அருமை சொந்தங்களே, இடம் வாங்கி விட்டு வீடு கட்ட முயற்சிக்கும் என் அருமை பந்தங்களே, இந்நாளில் வீட்டு வேலை செய்து கொண்டிருப்பவர்களே, உங்கள் அனைவரும் முயற்சியும் எவ்வித தடையின்றி வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். சொந்தங்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக வீடு கட்டி பட்டி பார்த்தவுடன் வருகின்ற ஏர் கிராக்கை எப்படி சரி பண்ணுவது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும், அப்படின்னா தான் தெளிவாக உங்களுக்கு புரியும். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த ஆளையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சார், நம்ம பார்த்து பார்த்து வீடு கட்டுறோம், இந்த மாதிரி ஏர் கிராக்கெலாம் வரையில பட்டி வச்சுட்டு ஏர் கிராக் வரையில ரொம்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு நீங்கள் நான் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்கள் வருத்தக்கு வருத்தமெல்லாம் போய் ஹாப்பியாகிடுவீங்க. இந்த வீடியோ அதை முழுமையாக பாருங்கள், எப்படி ஏர் கிராக்கை சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஏர் கிராக் வர்ற இடத்துல எப்படி எப்படிலாம் வளைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு போயிருக்கோ அந்த வடிவத்திலே போட்டு செதுக்கி பட்டி தகடுலையோ அல்லது மிஷினில் போட்டாலும் சரி, இல்லை பட்டி தகடில் செதுக்கி எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்குற மாதிரி செதுக்கி எடுத்துட்டு ஒரு கை சிமெண்ட்டு, டிராக்டர் ஃபிட் ஆயில் பார்த்திங்கன்னா ரெண்டு மூடி ரெண்டு மூடி அதை ஒரு கை சிமெண்ட்டுக்கு ரெண்டு மூடி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெடிப்பை கொத்தின இடத்துல நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் உள்ளே போகும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்ளை அப்ளை பண்ணிங்கன்னா அந்த வெடிப்பு வந்து இதாகாது. அந்த இந்த மாதிரி சிமெண்ட்டு போட்டு டிராக்டர் ஃபிட் ஆயில் ஊற்றாமல் மறுபடியும் பட்டி வச்சுட்டு பெயிண்ட் அடிச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் கழித்து அதே போன்ற வெடிப்பு வந்தே தீரும். அதனால் இதை வந்து கவனமாக சிந்தித்து செயல்படுங்க. அது வந்து வராமல் இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி ஒரு கை சிமெண்ட்டு, ரெண்டு மூடி டிராக்டர் ஃபிட் ஆயில் பார்த்திங்கன்னா அதை ஃபோட்டோ போடுறேன், அது எப்படி இருக்குன்னு மிக்ஸ் பண்ணுறது அதை பார்த்துக்கோங்க. அது ரெண்டு மூடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாட்டரும் விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. விட்டு இது பண்ணிங்கன்னா அந்த ஏர் கிராக்கு முழுமையாகவே மறைஞ்சிரும். அப்படி பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா பெயிண்ட் அடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வருத்தப்படுவோம், என்னடா அவ்வளோ செலவு பண்ணி வீடு கட்டி கிராக்கெல்லாம் வருதே, என்னடா இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவோம். மேலும் வந்து மறுபடியும் பட்டி வச்சுட்டு இது பண்ணிங்கன்னா மறுபடியும் வர்றதுக்குனால ம மீண்டும் வருத்தத்துக்கு உள்ளாவீங்க. அதனால் இந்த விஷயத்த கரெக்டாக பார்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வருத்தமும் இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, அந்த ஆளையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஏ டு இசட் பில்டிங்கை சம்மந்தம் மட்டுமே வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம போய் சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். பார்க்கறதுக்கு மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களோட உறவினர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் ஏ பில்டர்ஸ் மேட்டுப்பாளையத்திலிருந்து நான் உங்கள் ரியாஸ்.